வணக்கம். சக்தி விநாயகா சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல Dhanusu ராசிக்கான பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. விசுவாவசு வருடத்துல சித்திரை மாதம் 1ஆம் தேதியில இருந்து ஒரு ஆண்டு பலனா இந்த பலன் நம்ம பார்க்க போறோங்க. இந்த Dhanusu Rasi பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா குருவோட அதிபதி. இப்ப இந்த விசுவாவசு வருடத்துல குரு வந்து உங்க ராசியை பார்க்குது. எப்பவுமே Dhanusu Rasi பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா யாரையும் ஒரு சமநிலையில பார்க்கக்கூடிய ஒரு ராசி எதுனாவே Dhanusu Rasi. எல்லார்த்தையும் வந்து ஒரு நட்பா இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பகையா இருக்கக்கூடாதுன்னு அப்படிங்கறது எண்ணம் கொண்டவங்க தான் Dhanusu Rasi. இந்த போன வருடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பிரச்சனைகள், நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து மாறுறது, பண்ணாத தப்புக்கு தண்டனைக்கு சுச்சுவேஷன், உறவினர்கள் பிரிவு, உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள், கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள், இது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப இந்த விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்க ராசிநாதனே இருக்கார். அந்த ராசிநாதன் உங்க நேரடியா உங்க ராசியை பாக்குறார். அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு ஆண்டா கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம குடும்பத்துல நல்லது நடக்கல, நமக்குன்னு ஒரு எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது தடுக்குது, தடுமாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்ப நினைச்சதை நான் சாதிச்சு காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நின்று சவால் விடக்கூடிய ஒரு ஆண்டா இந்த விசுவாவசு வருடம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா சொந்த தொழில் பண்ணலாமா, சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட இந்த ஆண்டு உங்களுக்கு சொந்த தொழில் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகளா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து வெளியூர் போயிருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடெல்லாம் போயிருப்பாங்க. வெளிநாடு போயிட்டு அவசரப்பட்டு நம்ம இங்க வந்துட்டுமே, நம்ம நினைச்சு வேலை வேற, இப்ப கிடைச்ச வேலை வேற, நம்ம வந்து ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வந்தோம், சொந்த தொழில் ஆரம்பிச்சோம், எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாம இருக்குமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல தொழிலுங்கிறது நிறைய பேருக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து விசா வாங்க முடியல, ஒரு அங்கீகாரம் இல்லை, சொந்த ஊருக்கு சொந்த நாடுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு நினைச்ச மாதிரி அமையும். விலகி போன உறவு முறையா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், அவங்களும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமைகளா இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையோட கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. அப்படி 4ஆம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுப்பாரு. இப்ப 4ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வராரு. அப்படி 3ஆம் இடத்துல வரும் பொழுது சகோதர ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா இருந்த பிரிவினைகள் உங்களுக்கு ஒரு அமைப்பா இந்த நல்லபடியா உங்களுக்கு கிட்ட வந்து ஒரு அன்பா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வாகன யோகம், சார் நான் ரொம்ப நாளா வந்து ஒரு வண்டி மாத்தலாம்னு பாத்துட்டு இருந்தேன், ஒரு கார் வாங்கலாம்னு பாத்துட்டு இருந்தேன், நான் வந்து எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, என்னால வாங்கவே முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு வாகன யோக அமைப்புங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு அமையும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, கேட்டா குரு வந்து மாங்கல்ய யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்படி உங்க ராசியை பார்க்கும் பொழுது மாங்கல்ய யோகங்கிறது கண்டிப்பா இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல Dhanusu ராசிக்கு குரு பலன் யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு வரப்போகுது. அந்த குரு பலன் இருக்கும் பொழுது கண்டிப்பா இந்த ஒரு வருடம் உங்களுக்கு பொன்னான வருடமா கண்டிப்பா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த ஆண்டு இருக்கும். சார் நான் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு திருமணமே அமையல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா திருமணங்கிறது கண்டிப்பா இந்த ஆண்டுங்கிறது நடக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், தடுமாற்றங்கள் இதெல்லாம் நிறைய பேர்த்துக்குமே இருந்திருக்கும். என்ன வாழ்க்கை, எனக்கு இந்த வாழ்க்கை வேற, என் ஹஸ்பண்ட் என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாரு, மனைவி என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இருந்தவங்களுக்கு கட்டாயம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டா கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம், இப்ப வந்து Dhanusu ராசி பொறுத்தளவுல உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், 12க்கு அதிபதியும் செவ்வாய். அப்படி இருக்கிறதுனால என்ன அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து இல்லாம இருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் வந்து நீங்க போகாத கோயில் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டும் இல்லை, எல்லாமே பார்த்துருப்பீங்க, அதுக்கான பலன் கிடைச்சிருக்காது. அப்படி வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான வழிபாடுகள் நீங்க பண்ணுங்க, முருகனை நல்ல வழிபாடுகள் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த ஆண்டு முதல் மாதத்திலேயே உங்களுக்கு கருத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெறாரு. ஆரம்பத்திலேயே இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி இந்த ஆண்டினோட தொடக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து உச்சம் பெறாரு. அந்த உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதனால இந்த ஆண்டு முதலேயே உங்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்தே உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டலாமா வேண்டாமா? நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா வீடு கட்டலாங்கிறது ஒரு எண்ணம் இருக்கும், இடம் வாங்கலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா உங்களுக்காக நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது தடுக்கும். ஒரு நல்ல இடமா கிடைச்சா கூட உங்களால வாங்க முடியாது. நிறைய பேருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை அது தீர்வே இல்லாம இருக்கு. ஒண்ணும் வாங்குறதுக்கு விடாது, விற்கிறதுக்கு விடாது, பயன்படுத்துறதுக்கும் விடாது. அப்படி நினைச்சவங்களுக்கு இந்த வருஷத்தினுடைய முதல் மாதத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உங்க பூர்வீக ஸ்தானத்துல உச்சம் பெறனால கண்டிப்பா பூர்வீகத்தினால ஏற்பட்டக்கூடிய ஒரு பாதிப்புகள் எல்லாமே விலக போகுது. அப்படி பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புல விலகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு சால்வ் ஆகும். நிறைய பேர் உடல் ஆரோக்கியம், இப்ப உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் மாரகாதிபதி வீட்டுல இருந்திருந்தாரு. இப்ப உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல வர்றாரு. இப்ப 7ஆம் இடத்துல வரும் பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல இருந்த தொந்தரவுகள் விலகும். அது இல்லாம வந்து 9ஆம் இடத்துக்கு வந்து கேது பகவான் வரப்போறாரு. அப்படி கேது பகவான் வரும் பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தந்தைக்கு மட்டும் உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா பார்த்துக்கணும். இதே ஒரு 55 வயசுக்கு மேல 60 வயசுக்கு மேல Dhanusu ராசி பெற்றோர்கள் இருந்தீங்கன்னா ஒண்ணு வந்து நீங்க வந்து ஒரு ஆயுளோமம் ஒண்ணு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்புங்க. பட் இருந்தாலுமே கூட இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புத ஆண்டாவும் பொன்னான ஆண்டாவும் கண்டிப்பாங்கிறது இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாம் யோசனைகள் இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா அதை செயல்படுத்த முடியாம இருக்கும். இப்ப நீங்க மனசுல நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். அதை நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. பட் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோச்சாரப்படி கிரக நிலையில தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் ஆண்டு பலனை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே உங்க ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த சித்திர மாதத்திலேயே உங்களுடைய ஜாதகத்தினோட பார்த்து அதனோட வழியில் நீங்க போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஜாதகத்தினோட முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்குவேன். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.